கரூர் கூட்ட நெரிசல் வழக்கின் விசாரணை தமிழ்நாட்டில் நடந்திருந்தால் மிரட்டல்கள் வந்திருக்காது, நியாயமான முறையில் விசாரணை நடந்திருக்கும். சிபிஐ விசாரணை கோரியதன் மூலம் விஜய் சிங்கத்தின் வாயில் சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்று தமிழ்நாடு congress கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை விமர்சித்திருக்கிறார். சிபிஐ விசாரணை என்ற பெயரில் TVK தலைவர் விஜயை மிரட்டுவதற்காக பாஜக எடுத்திருக்கின்ற அரசியல் ஒப்பந்தத்திற்கான முயற்சி இது என்று செல்வப்பெருந்தகை குற்றம் சாட்டியிருக்கிறார்.
தவெகவின் தலைவரையும் சென்னையிலிருந்து டெல்லி அழைத்திருக்கிறார்கள். சிங்கம் வாயில் தானாக மாட்டிக்கொண்ட ஒரு கதை சொல்வார்கள். இது ஒரு அரசியல் ஒப்பந்தத்திற்கான முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். சிங்கம் வாயில் தானாக மாட்டிக்கொண்ட ஒரு கதை சொல்வார்கள். அது போன்று ஏற்கனவே தமிழ்நாடு அரசு சிறப்பாக விசாரித்துக் கொண்டிருந்தது. இந்த விசாரணையில் மிரட்டல் வரப்போவதில்லை, நியாயமான விசாரணை நடந்திருக்கும். ஆனால் சிபிஐ விசாரணை என்ற பெயரில் பாஜக தன்னுடைய கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு அனைவரையும் துன்புறுத்தி இப்பொழுது தவெகவின் தலைவரையும் சென்னையிலிருந்து டெல்லி அழைத்திருக்கிறார்கள். இது ஒரு அரசியல் ஒப்பந்தத்திற்கான முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஒருபோதும் பாஜகவுடைய முயற்சி வெற்றி பெறாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எல்லோரையும் அச்சுறுத்த வேண்டும். வந்தால் பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட் எல்லாமே காணாம போய்விடும். எதை வேண்டுமானாலும் திரும்ப பெறுவார்கள். ஒத்து வரவில்லை என்றால் என்னென்ன தொந்தரவு கொடுக்க முடியுமோ, பிரச்சனை ஏற்படுத்த முடியுமோ அனைத்தும் ஏற்படுத்துவார்கள். அவர்களுக்கு சாதகமாக வரவில்லை என்றால் அனைத்தையும் சிதைப்பார்கள். இதுதான் கடந்த கால வரலாறு. bjpக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எத்தனை முகம் இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே ஒரு உதாரணம் நம்ம கண்ணு முன்னாடி நிற்கிறது. ஆந்திரால தெலுங்கு தேசம் கட்சி நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர்கள் 3 பேர், ரமேஷ், சௌத்ரி, இன்னும் ஒருத்தர் இருக்கார். 3 பேரும் என்ன பண்ணாங்கன்னா ரைட் பண்ணாங்க. நீங்க டிடிபிக்கு ரொம்ப பின்புலமா இருக்கிறீங்க, முதுகெலும்பா இருக்கிறீங்க. ரைடு பண்ணி அமலாக்கத்துறை raid, income tax raid, CBI raid, வைடூரியங்கள், தங்கங்கள், ஷேர் பத்திரங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் சீஸ் பண்ணிட்டு சார்ஜ் ஷீட் போற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த பொலிட்டிக்கல் அக்ரிமெண்ட் நான் அடிக்கடி சொல்றேன் பாருங்க, இது ஒரு முன் உதாரணம். 3 பேரும் ஒரு மனதா முடிவெடுத்து நாங்க பாஜகவில் சேரோம்னு சொன்ன உடனே எல்லா வழக்குகளும் திரும்ப பெறப்பட்டது. எங்க இருக்கு சௌத்ரி மேல ஆந்திரால எங்க வழக்கு இருக்கு? ரமேஷ் மேல எங்க வழக்கு இருக்கு? இன்னொருத்தர் இருக்கார், அவர் பேர் எனக்கு தெரியல. 3 நாடாளுமன்றம் இன்னும் நீங்க வெப்சைட்ல போனீங்களா தெரியும். அது எதுக்காக வழக்கு போட்டாங்க, எதுக்காக பறிமுதல் செய்தாங்க, எதற்காக சிறையில் அடைச்சாங்க, எதற்காக குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாங்க? அவங்க சேர்ந்த உடனே புனிதவான்கள் கங்கையில் குளித்த மாமனிதர்களா புனிதர்களா ஆக்கி கொண்டு வந்துட்டாங்க. வாஷிங் மிஷின் நிர்மா மாதிரி அவங்க எதிர்த்தா ஊழல் வழக்கு எல்லா கான்ஸ்பிரசியும் கொண்டு வருவாங்க. அவங்க கூட போய் சேர்ந்துட்டோம்மா வெள்ளை உடையை போட்டு கங்கையில் குளித்த புனிதர்னு பட்டம் சூட்டிடுவாங்க. இதுதான் பாஜகவுடைய கடந்த கால வரலாறு. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.